Hi students, SI Ultimate வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு 10 வினாக்களை பற்றி பார்க்கலாம். அதுவும் ஆசிட் பேஸ் சால்ட், ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய ஒரு 10 வினாக்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? கொஸ்டின் உள்ள போகலாம் பாருங்கள். முதல் கொஸ்டின் பாருங்கள் சார். மேட்ச் ஆஃப் ஃபாலோயிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்தெந்த பொருட்களில் வந்து என்னென்ன அமிலங்கள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டுருக்காங்க, ஓகேங்களா? முதல்ல பாருங்கள், மேட்ச் பண்ணலாம் பாருங்கள். முதல்ல டீ, தேநீரில் என்ன சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டானிக் அமிலம், ஓகேங்களா? அடுத்து கிரேப், திராட்சை வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாரிக் அமிலம், ஓகேங்களா? அடுத்து ஆப்பிள் மாலிக் அமிலம், தேனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிக் அமிலம், ஓகேங்களா? இது வரைக்கும் மேட்ச் பண்ணுற மாதிரி எப்படி இருக்கும் பாருங்க. 3 1 எங்க சார் இருக்கு பாருங்க, 3 1 4 2. ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா டி தான் வரணும், ஓகேங்களா? இதுதானே வேற என்ன சார் விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த டாட்டாரிக் அமிலம் வேற என்ன சார் சொல்லலாம்? திராட்சையில் மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளியிலையும் இருக்கும், ஓகேங்களா? புளியில என்ன இருக்குன்னா டாட்டாரிக் அமிலம் தான் இருக்கும், ஓகேங்களா? அடுத்து மாலிக் அமிலம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், ஓகேங்களா? அடுத்து இந்த பாருங்க, இந்த தேனி, இந்த தேனியில வந்து என்ன சார் இருக்குன்னா பார்மிக் அமிலம் இருக்கு, ஓகேங்களா? ஒன்றும் இல்லை சார். இப்போ இதில் பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா இந்த தேனி, அது மட்டும் இல்லாமல் எறும்பு, அதனுடைய கொடுக்குள்ள கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மிக் அமிலம் தான் இருக்கும். ஓகே, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேனி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடிக்குது சார், அது எப்படி சார் நம்ம சரி செய்யலாம் அப்படின்னு கூட எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? சார் என்ன சார் ஃபார்மிக் அமிலம், சரிங்களா? ஃபார்மிக் அமிலம் உங்களுக்கே தெரியும், HCOOH formic அமிலம், ஓகேங்களா? ஒரு அமிலம் என்றால் ஒரு காரத்தை கொண்டு நடுநிலையாக்கிற மட்டும் தான் அங்கே சரி செய்ய முடியும், ஓகேங்களா? அப்போ ஃபார்மிக் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே படுது, உடனே என்ன பண்ணால் ஒரு காரத்தை நம்ம போடுவோம். என்ன சார் போட போறோம்னா சுண்ணாம்பு தான் சார் போட போகிறோம், கால்சியம் ஹைட்ராக்சைடு போட போகிறோம், கால்சியம் ஹைட்ராக்சைடு, ஓகேங்களா? கால்சியம் ஹைட்ராக்சைடு போட்ட உடனே என்ன ஆகும்னா நம்மளுக்கு நார்மலாக இதுக்கு வந்துடும், ஓகேங்களா? வலி இல்லாமல் போயிடும், ஓகேங்களா? அப்போ அமிலம் மற்றும் காரம் வந்து நடுநிலையாக்கல் அங்கே நடக்குது, ஓகேங்களா? சரி, ஓகே சார். அது மட்டும் இல்லாமல் சார் அது தேனிக்கு தான் அந்த மாதிரி பிரச்சனை. அதுவே குளவி, நீங்கள் படிச்சிருப்பீங்க குளவி, சரிங்களா? குளவி பார்த்தீங்கன்னா இந்த குளவி கொட்டும் போது என்ன சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்கலி என்ற ஒரு காரம் இருக்கும். என்ன சார் காரம் இருக்கும்? ஆல்கலி, சரிங்களா? ஆல்கலி என்ற ஒரு காரம் இருக்கும். இந்த காரத்தை சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வினிகர், அதாவது அசிட்டிக் அமிலத்தை போட்ட உடனே நான் பார்த்தா நடுநிலையாக்கல் செய்யப்படும், ஓகேங்களா? அப்போ இந்த விஷயம் வந்து தெரிஞ்சு வச்சுங்க. ஓகே, வேற என்ன சார் சொல்லலாம் ஃபார்மிக் அமிலத்தை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேனோட கூடு பார்த்துருப்பீங்க. அந்த தேன் கூட்டில் இருக்கக்கூடிய அந்த தேன்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த அமிலம் வந்து இது பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஃபார்மிக் அமிலம் தான் பண்ணும். அப்போ தேன் கூட்டுல தேன் கெட்டு போகாமல் பாதுகாப்பது எந்த அமிலம்னு கேட்பாங்க, நீங்கள் ஃபார்மிக் அமிலம் தான் நீங்கள் சொல்லணும், ஓகேங்களா? சார் வேற என்ன சார் வச்சுலாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருப்பீங்க. தக்காளியில் என்ன சார் அமிலம் இருக்குது? ஆக்சாலிக் அமிலம் இருக்குது, நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்து ஆரஞ்சு பழம் அஸ்காரிக் அமிலம், சரி, ஆரஞ்சு பழம் அஸ்பாரிக் அமிலம், அஸ்கார்பிக் அமிலம், சரிங்களா? தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சாலிக் அமிலம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தா தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதை பற்றி கூட எக்ஸாமில் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே சார். இந்த கார நடுநிலையாக்கல் வினையை பற்றி கேட்பாங்க. ஒரு அமிலம் காரம் சேர்ந்தா ஒரு உப்பு உருவாக்க கூட பார்த்தா நடுநிலையாக்கல் வினை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் போவோம் நம்ம. ஜிப்சம், ஜிப்சத்தினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முதல்ல molecular formula of the gypsum, ஜிப்சத்தினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு பார்க்கலாம். சார் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கால்சியம் சல்பேட் ஹெமி ஹைட்ரேட், பாதி ஹெமி அப்படின்னு சொல்லுவாங்க. கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட். அடுத்து வந்து பார்க்கலாம் கால்சியம் ஆக்சைடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, கால்சியம் ஹைட்ராக்சைடு கொடுத்துருக்காங்க. ஓ சார், என்ன சார் சொல்ல வரேன் பாருங்க. ஜிப்சத்துடைய மூலக்கூறு வாய்ப்பாடுனா கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? டைஹைட்ரேட் என்னோட பேர்கள் எல்லாம் தெரிஞ்சுங்க. டூனா என்ன சொல்லுவாங்கன்னா டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆஃப்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹெமி. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சு ஹெமி ஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா சார்? ஓகே. இதோட யூசேஜ் கூட உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு சார். அந்த ஜிப்சம் சார், ஜிப்சத்தை வச்சு என்ன சார் ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சிமெண்ட் தயாரிப்பாங்க சார். சிமெண்ட், சரிங்களா? சிமெண்ட் தயாரிப்பாங்க, உரங்கள் தயாரிப்பாங்க. அது மட்டும் இல்லாம பாரிஸ் சாந்து தயார் பண்ணுவாங்க சார். இது பேர் என்ன? அது பாரிஸ் சாந்து. இந்த கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு என்ன பேர்? பாரிஸ் சாந்து. சரிங்களா சார்? ஏன் சார் இதுக்கு பாரிஸ் சாந்து வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பிரான்சினுடைய தலைநகரில் பாரிஸ் தான் அது அதிகமாக கிடைக்கிறதுக்காக பாரிஸ் சாந்தோட பேர் வச்சிருக்காங்க. ஓகேங்களா சார்? அதுக்கடுத்து வேற என்ன சார் யூசேஜ் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, பாரிஸ் சாந்து, உரங்கள் தயாரிக்க கூட இது பயன்படுகிறது. ஓகேங்களா சார்? இது கூட கேட்கலாம் உங்களுக்கு. இந்த பாரிஸ் சாந்து எதுக்கு சார் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலை வார்ப்புகளிலும் எலும்பு முறிவுகளுடைய சிகிச்சையிலும் வந்து பார்த்தா பயன்படுகிறது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது சிலை வார்ப்பு, சிலை வார்ப்புகள் மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சை. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா எது சார் பயன்படுது அப்படின்னு பார்த்தா அந்த பாரிஸ் தான் பயன்படுது. ஓகேங்களா? எக்ஸாமில் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நல்லா படிச்சு வச்சுக்கோ. ஓகேங்களா சார்? ஓகே, அடுத்து பார்க்கலாம் சார். கால்சியம் ஆக்சைடு சார், இதுனா சார் சுட்ட சுண்ணாம்பு, சுட்ட சுண்ணாம்பு சார். இதுக்கு எக்ஸாம் கேட்பாங்க எக்ஸாமில், சுட்ட சுண்ணாம்பு சார் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது படிச்சிருப்பீங்க, சிமெண்ட் தயாரிக்கவும் இந்த சுட்ட சுண்ணாம்பானது சிமெண்ட் தயாரிக்கவும் கண்ணாடி செய்யவும் பயன்படுகிறது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க கால்சியம் ஹைட்ராக்சைடு. கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் இருக்குது. அப்போ நீர் இருக்குது அப்படின்னாவே சார் எதுக்கு சார் யூஸ் ஆகும்? நம்ம சுவரில் வந்து பார்த்தா வெள்ளை அடிக்க பயன்படுத்த பார்த்தா சுண்ணாம்பு, அது வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு தான். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீரேற்றிய சுண்ணாம்பு கிடையாது, நீரேற்றிய சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீரேற்றிய சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கால்சியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னாவே வெள்ளை அடிக்க பயன்படுகிறதுன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இதோட யூசேஜ் இதெல்லாம் நல்லா படிச்சுட்டு போங்க சார், எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அப்போ ஜிப்சம் அப்படின்னு வந்தாவே 2 ஹைட்ராக்சைடு எக்ஸாம்பிள மாற்றி கொடுப்பாங்க. 2 3 4 5 கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. 2 ஜிப்சம்ன்றது 2 ஞாபகம் வச்சுங்க. அப்போ அதில் இருந்தால் என்னென்ன விஷயங்கள்லாம் ரெடி பண்ணுறாங்க எக்ஸாம்பிள் படிச்சு வச்சுட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். மனித உடலில் நீரினுடைய அளவை வந்து அறிய பயன்படுத்தப்படும் ஐசோடோப் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா சார்? ஈஸியாக போட்டுடலாம் சார், ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். நீரோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்னது? H2O. அதை வச்சு என்ன பண்ணலாம்? ஹைட்ரஜனை வச்சு மேட்ச் பண்ணிடுங்க. ஹைட்ரஜன் 3 என்ற அந்த பார்த்தோன்னா ஐசோடோப் என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உடலில் எவ்வளோ நீர் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா சார்? அடுத்து சார் இதுக்கான மிச்ச விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். சார் இரும்பு 59 இது என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கே தெரியும், இரும்பு சத்து குறைபாடு என்றாலே ரத்த சோகை ஏற்படும். அப்போ ரத்த சோகை கண்டறியும் அது பயன்படும். ஓகேங்களா? ரத்த சோகை கண்டறிய, ரத்த சோகை. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கருவுறுதல் நடந்திருக்கும். சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா கருவுறுதல் நடைபெறும் வரும்போது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டறியக்கூட இந்த இரும்பு 59 தான் பயன்படுகிறது. ரொம்ப முக்கியமான விஷயம் நோட் பண்ணி வச்சுங்க. ரத்த சோகை, அது மட்டும் இல்லாமல் அது கரு உருவாதல் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டறிய பயன்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க சார், இந்த அயோடின் 31 சார் இது எதுக்கு சார் யூஸ் ஆகும்? உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். தைராய்டு சுரப்பி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கரெக்டாக செயல்படுதா இல்லையான்றதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இல்லையா? தைராய்டு சுரப்பி சீராய்வு செய்ய. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு இன்சிடென்ட். ஓகேங்களா சார்? அடுத்து பார்க்கலாம் சார், சோடியம் எதுக்கு சார் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் நம்ம இதயம் கரெக்டாக செயல்படுதா, ரத்தம் உறைதல் கரெக்டாக நடக்குதான்ற விஷயத்தை தான் வந்து பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? ரத்தம் உறைதல், ரத்தம் உறைதல், ரத்தம் உறைதல் கரெக்டாக நடக்குதா, இதயம் கரெக்டாக செயல்படுதா, இதயம் செயல்பாடுகள், இதை கண்டறிய வந்து பார்த்தீங்கன்னா பயன்படக்கூடியது இந்த சோடியம் 24. ஓகேங்களா சார்? வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீர்னு வந்து கேட்கும் போது ஹைட்ரஜன் வச்சு நீங்கள் போட்டுடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சு எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்குது. சார் நீங்கள் என்ன சார் கமெண்ட்ல சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோயை கண்டறிய எந்த ஐசோடோப் வந்து பயன்படுதுன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார், பிஹெச்சோட வேல்யூ வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முதல்ல பார்க்கும்போது இந்த பக்கம் பிளட் பிளாஸ்மா. சார் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், ரத்த பிளாஸ்மாவுடைய பிஹெச் மதிப்பு என்பது 7.4. ஓகேங்களா? அது பிளட் அப்படின்னு வந்து எடுத்துட்டாவே நம்ம மனித ரத்தத்துடைய பிஹெச் மதிப்பு கேட்டாவே 7.35லேருந்து 7.45ன்றது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இல்லை 7.4னா ரத்த பிளாஸ்மாவுடைய அளவு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்த சமையல் சோடா. சார் சமையல் சோடா வந்து எவ்வளோ ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 ரேஞ்சில் இருக்கணும். அதாவது பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடாவோட மூலக்கூறு வாய்ப்பாடு கேட்பாங்க, சோடியம் பைகார்பனேட். இல்லை சோடியம் பைகார்பனேட் வந்து பயன்படுகிறது, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த மனித உமிழ்நீர் சலைவா, இவனுடைய சலைவா வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்சில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 to 8. சரிங்களா? அடுத்து இந்த வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் HCl சுரக்குது, அது 1% தான் இருக்கணும். ஓகேங்களா? 1%. அடுத்து காப்பி வந்து பார்த்தீங்கன்னா 5 to 6, 5 money to 6 மணிக்குள்ள நம்ம வந்து காப்பி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சரி அப்படின்னா சார் மேட்ச் பண்ணது பாருங்க, ரத்த பிளாஸ்மா. சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு அப்போ 4 வரணும். சரிங்களா? அடுத்து 1 4 1 பார்க்கும்போது பி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஈஸியாக போடலாம். சார் வேற என்ன சார் இதை பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது சார் இங்கே பாருங்க, சமையல் சோடாவுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு தெரிஞ்சுக்கிறீங்க. ரத்தத்து பிளாஸ்மா தெரியும், உங்களுக்கே தெரியும். ஒரு ரத்தம் எடுத்துக்கொண்டா அதில் வந்து 55% வந்து பிளாஸ்மா தான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ரத்த பிளாஸ்மாவினுடைய மேலே தான் RBC, WBC, ரத்த தொட்டுகள் எல்லாமே ஒட்டி கொண்டு இருக்கு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுங்க. சார் அந்த மனித உமிழ்நீரை பற்றி நம்ம ஒன்று சொல்லலாம் சார், நல்லா நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? 6 to 8 இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் 5.5 கீழே போகும்போது, சரி நல்லா ஞாபகம் வச்சுங்க, அதோடைய உமிழ்நீருடைய pH மதிப்பு வந்து 5.5 கீழே போகும்போது நம்மளுக்கு புளிப்பு சுவை, அமிலம் என்பது அது புளிப்பு சுவை தான் ஏற்படும். அதனால பல்லு பார்த்தா நல்லா கூச ஆரம்பிக்கும். நம்ம பல்லு மேலே இருக்கக்கூடிய எனாமல் இருக்கு பார்த்தா அது பாதிக்கப்படைய ஏற்படும். ஓகேங்களா? அதனால தான் என்ன பண்ணுவோம், நம்ம காலையில இருந்து காரமாக இருக்கக்கூடிய ப்ரெஷ்ஷை வச்சு என்ன பண்ணுறோம், பல்ல தேய்ச்சி ஒரு நடுநிலையாக்கல் வழியாக நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? எதுக்காக சார் ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணுறன்றதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்களா. எதுக்காக நம்ம டூத் பேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணுறோன்றதை தெரிஞ்சு வச்சுங்க. கரெக்டா? ஏன்னா வந்து புளிப்பு சுவை ஏற்பட்டது, அதை சரி செய்ய காரமாக இருக்கக்கூடிய டூத் பேஸ்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணி என்ன பண்ணுறோம், ஒரு நடுநிலையாக்கல் வினை பண்ணுறோம். அதனால தான் நம்மளுக்கு பல் கூசாமல் இருக்குது, எனாமலானது பாதுகாக்கப்படுது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க சார். சார் வேற என்ன சார் சொல்லலாம்? வயிற்றில் வந்து உங்களுக்கு அமிலம் உங்களுக்கே தெரியும், HCl. வயிற்றில் அமிலம் வந்து HCl அப்படின்னு சொல்லுவாங்க. இரைப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இரைப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன சொல்லுவாங்க, 2% அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஞாபகம் வச்சுங்க. சார் காப்பி வந்து 5 to 6. சரிங்களா? தக்காளிக்கு என்ன சார் வரும்? 4 4.2. சில தக்காளி 4ஆவும் கட் பண்ணலாம், 2ஆவும் கட் பண்ணலான்றதை தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? சார் வேற என்ன சார் சொல்லலாம்? முட்டையினுடைய வெள்ளைக்கரு, ரெண்டு முட்டையை வந்து மேலே வச்சிங்கன்னா என்ன பண்ணுவோம், 0 0 மாதிரி இருக்குன்னா 8 ஆகிடும். அப்போ அதனுடைய pH மதிப்பு 8 ஞாபகம் வச்சுங்க. இது மாதிரி கூட கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சார் வேற என்னென்ன pH மதிப்புலாம் இருக்குன்றத கொஞ்சம் தெளிவாக பார்த்துருங்க. சார் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடல் நீரோட pH மதிப்பு என்னன்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லும். அமோனியா நீரோட pH மதிப்பு என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? தூய மழைநீருடைய pH மதிப்பையும் நன்னீர் சொல்லுவாங்க தெரியா, தூய நன்னீருடைய pH மதிப்பையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அது கரெக்டான ஒரு விளக்கத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சார் அடுத்து பாருங்க, வெள்ளை விட்ரியால். சரிங்களா? சார் வெள்ளை விட்ரியால் அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? முதல்ல பார்க்கும்போது சார் வெள்ளை விட்ரியால், விட்ரியாலே நிறைய வகைகள் இருக்குது. அதாவது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உப்புகள் உருவாகும், அதாவது ஹைட்ரஜன் மூலக்கூறுகள் ஒன்றா சேர்ந்து விட்ரியால்கள் உருவாக்கப்படும். சார் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்சம் கொடுத்துருக்காங்க, மெக்னீசியம் சல்பேட் எப்பா. சரிங்களா? எப்போ ஹைட்ரேட், ஏ என்னன்னா சொல்லுவாங்க, எப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, எப்போ ஹைட்ரேட். சரிங்களா? பெரஸ் சல்பேட் எப்போ ஹைட்ரேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார் அடுத்து வந்து பார்க்கலாம் சார், ஜிங்க் சல்பேட் எப்போ ஹைட்ரேட். சரிங்களா? அடுத்து காப்பர் சல்பேட் பென்டா ஹைட்ரேட். ஓகேங்களா? இதுல 7ன்றது எப்போன்றதை தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ இங்க பாருங்க, ஜிங்க் சல்பேட் 7H2O இருக்கு பார்த்தீங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை துத்தம். சரிங்களா? அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, அதை வெள்ளை துத்தம் சொல்லுவாங்க. அடுத்து என்ன சார் கொடுத்துருக்காங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கிரீன், பெரஸ் சல்பேட் என்ன சொல்லுவாங்கன்னா கிரீன் விட்ரியால். இது வந்து என்ன சொல்லுவாங்க, நீலம், நீல விட்ரியால், ப்ளூ விட்ரியால் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னோட எக்ஸாம்பிள் சில விஷயம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபால்ட் சல்பேட் 7H2O. Sir இது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் விட்ரியால், அதாவது சிவப்பு விட்ரியால், சிவப்பு விட்ரியால். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கேட்கலாம், விட்ரியால் என்ன ஆயில் ஆஃப் விட்ரியால், அதாவது ஆயில் ஆஃப், சரிங்களா, oil of vitriol, oil of vitriol என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா H2SO4 நீ படிச்சிருப்பீங்க, கந்தக அமிலம், சல்பூரிக் அமிலம் எல்லாம் படிச்சிருப்பீங்க. அதாவது வேதிப்பொருட்களுடைய அரசன் என்ன சொல்லுவாங்க, H2SO4 தான் சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்க, ஆயில் ஆஃப் விட்ரியால் சொல்லுவாங்க. சார் இதை என்ன சார் சொல்லுவாங்க, எப்சம் உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க சார். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா?
தவறான இணை என்ன சார் கேட்குறாங்க அப்படின்னு கேட்கும்போது பார்க்கலாம் முதல்ல. சரி, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்க்கும்போது சோடியம் கார்பனேட் கொடுத்துருக்காங்க. சோடியம் கார்பனேட் இது வந்து softening of the hard water, அதாவது கரிநீரை மென்னீராக மாற்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, சோடியம் கார்பனேட் அப்படின்னாவே என்ன சொல்லுவாங்கன்னா சலவை சோடா அப்படின்னு சொல்லுவாங்க. சலவை சோடா சார், அது கண்டிப்பாக என்ன பண்ணும்? கடின நீரை மென்னீராக மாற்றும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்களா. அடுத்து சோடியம் பைகார்பனேட், இது என்ன சார் பண்ணோம்? நான் முதலே சொன்னேன், இது பேக்கிங் சோடா நம்ம பார்த்தோம், அதாவது சமையல் சோடா. இது என்ன சார் பண்ணோம்? சோடா அமில தீ அணைப்பாகவும் இது பயன்படும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தா இந்த கேக் மற்றும் ரொட்டிகளை மிருதுவாக்க கூட இது பயன்படும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, பேக்கிங் சோடா சொல்கிறாங்க, அதாவது சமையல் சோடா, சமையல் சோடா. சரிங்களா? எக்ஸாம்பிள் கேட்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? என்ன சார் கேட்டிருக்காங்க? ரெண்டுமே சரியான விஷயம் தான். தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதில் வந்து பார்த்தா நன் ஆஃப் this தான் நம்ம போனோம், அதாவது இவற்றில் எதுவும் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து கூட சார் சில விஷயங்கள் கேட்கலாம். இங்கே பாருங்க, NaOH நீங்கள் படிச்சிருப்பீங்க, சோடியம் ஹைட்ராக்சைடு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துணி சோப்பு படிச்சிருப்பீங்க. இந்த துணி சோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி சோப்பு. சரிங்களா? KOH இதோட கேட்பாங்க. KOH என்பது நம்ம குளிக்கக்கூடிய சோப்புகள். சரிங்களா? அமாயில நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அமாமு, லைபா இந்த மாதிரி சோப்புகள்லாம் தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா KOH சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா எரி பொட்டாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எரி பொட்டாஸ். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகேங்களா சார்? இது மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போது வேற என்ன சார் சொல்லலாம்? NaCl, sodium chloride. இது வந்து என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு உப்பு சார் இது. சரிங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சு மாதிரி கெமிக்கல் ஃபார்முலாலாம் உங்களுக்கு கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா சார்? அடுத்து பாருங்க, ரொம்ப சூப்பராக ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. பின்வருவற்றில் உணவு பதப்படுத்திகள் சொல்கிறாங்க. அதாவது ப்ரிசர்வேட்டிவ் இது வந்து பார்த்தா இன்கரெக்ட். ஃபுட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் பதப்படி எது இல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பார்க்கலாம். முதல்ல சோடியம் பென்சோயேட். சோடியம் பென்சோயேட் வந்து பார்த்தீங்கன்னா மூலக்கூறு வாய்ப்பாடோட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சும்மா தெரிஞ்சு வச்சுங்க. C6H5, சரிங்களா, ONE, sodium benzoate. ஓகேங்களா? அடுத்து நான் சார் பென்சாயிக் அமிலம் C6H5COOH. Sir benzoic அமிலமும் sodium benzoate, sodium nitrate Na nitrite, சரிங்களா, NO2. சரிங்களா? அப்போது இது என்ன சார் சொல்கிறாங்க? இது மூணுமே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவை பதப்படுத்தக்கூடிய விஷயத்தில் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வினிகர் கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. வினிகர், வினிகர் என்றால் அசிட்டிக் அமிலம். இது கூட என்ன பண்ணும்? உணவை பதப்படக்கூடிய வேலைகளை பார்க்கும். அதாவது CH3COOH. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்க, மூலக்கூறு வாய்ப்பாடு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு நம்ம முதலே பார்த்த விஷயம் தான். KOH எதுக்கு சார் யூஸ் ஆகும்? KOH என்பது குளியல் சோப்பு நான் சொல்லிட்டேன். அப்போ கண்டிப்பாக அது உணவு பதப்படுறதுக்கு பயன்படாது. ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதோடைய மூலக்கூறு வாய்ப்பாடு கூட தெரிஞ்சு வச்சுங்க சார். சில டைமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். என்ன சார் கொடுக்குறாங்க பாருலாம். தவறாக பொருந்துள்ள இணையாக கண்டறிந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அதாவது இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஆசிட் கொடுத்துருக்காங்க, அதுக்கான பயன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்ன சார் கொடுத்துருக்காங்க பார்க்கும்போது சார் ஃபர்ஸ்ட் பாருங்க, சல்பூரிக் அமிலம் நான் முதலே படித்த விஷயம் தான். இது எதுக்கு சார் யூஸ் ஆகும்? வாகன மின்கலன் கொடுத்துருக்காங்க, அதாவது கார் பேட்டரிஸ்.
சார் இது வந்து வேதிப்பொருள் அரசுன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக எல்லா இதுலையுமே யூஸ் பண்ண போகிறாங்க தான். ஓகேங்களா? அதை வாகன மின்கலன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்ரியால் என்ன படித்தோம், கந்தக அமிலம் கேட்டாலே தான் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து ஆக்சாலிக் அமிலம். ஆக்சாலிக் அமிலம் எதாவது சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலே பார்த்தோம், தக்காளியில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இதுனா சார் பண்ணால் ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுதான். இல்லை சார் இது எதுக்கு சார் யூஸ் ஆகுதுன்னு கேட்பாங்க எக்ஸாம்பிள். நல்லா நாம இது தவறான ஒரு விஷயம். எது சார் யூஸ் ஆகும்? குவாட்ஸ், குவாட்ஸ் படிகம். குவாட்ஸ் படிகத்தில் உள்ள இரும்பு மற்றும் மேக்னீஸ் உடைய கரைகளை போக்க, அதனுடைய படிகம் சொல்லுவாங்க தெரியுமா? குவாட்ஸ் படிகத்தில் இருக்கக்கூடிய இரும்பு மற்றும் மேக்னீஸ் உடைய படிவுகளை போக்கவும், மரக்கட்டை பார்த்துருப்பீங்க, அந்த மரக்கட்டையில் இருக்கக்கூடிய கரைகளையும் தூய்மையாக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா இது எது பயன்படுதுன்னா அந்த ஆக்சாலிக் அமிலம் தான் பயன்படுது. ஓகேங்களா? அப்போ ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுது என்பது தவறான ஒரு விஷயம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கார்பானிக் அமிலம். இது வந்து காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படுது. ஓகேங்களா? ஏன் சோடாலாம் பார்த்துருப்பீங்க, அந்த சோடாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்பானிக் அமிலம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து சிட்ரிக் அமிலம், உணவுப் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதப்படுத்தி. கரெக்ட் தான் சார். நம்ம எலுமிச்சை சாதம் செய்வோம், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா பாதுகாப்போட தன்மையோடு இருக்கும். அப்போ உணவு பதப்படுத்தி அது பயன்படுத்தப்படுது. ஓகேங்களா? இதுவும் ரைட்டு. அப்போ ஆன்சருக்கு என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சாலிக் அமிலம் தான் வரும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, எப்சம் உப்பினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அப்படிங்கிறதான் சார். முதலே பார்த்த விஷயம் தான். எப்சம் உப்புன்னு கேட்டாங்க, மெக்னீசியம் சல்பேட் எப்போஹைட்ரேட். ஓகேங்களா? அப்போ 7H2Oன்றது வரணும். சரிங்களா? சார் என்ன சார் இது கொடுத்துருக்காங்க? சார் இதுக்கு சார் இது யூஸ் ஆகுன்றோட எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தத்திலிருந்து தீர்வு செய்வதற்காக, அதாவது மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான விஷயம் மன அழுத்தம். சரிங்களா? மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தசை நார்கள் நரம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செயல்பட்டாதான் உங்களுக்கு மன அழுத்தம் என்றது ஏற்படாது. அப்போ தசை நார்களையும் தசை நார்கள் நரம்புகள் இதெல்லாம் கரெக்டாக செயல்படணும் அப்படின்னா இந்த மெக்னீசியம் சல்பேட் 7H2 அதாவது எஃப்ஓ ஹைட்ரேட் ஆனது நம்மளுக்கு பயன்பட வேண்டும் என்றது தெரிஞ்சு வச்சுங்க. இது உரங்கள் தயாரிக்க அதாவது தாவரத்தினுடைய வளர்ச்சிக்கு கூட இந்த மெக்னீசியமானது பயன்படுகிறது. ஓகே, தாவர வளர்ச்சி கூட பயன்படுகிறது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். அடுத்து நான் சார் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கேட்பாங்க எக்ஸாமில், இந்த மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. இந்த மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு என்ன சார் சொல்லுவாங்க? மெக்னீசியம் பால்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெக்னீசியம் பால்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் எதுக்கு சார் இது யூஸ் ஆகுது கேட்கலாம். மலை இலக்கியாக பயன்படுகிறது. ஓகேங்களா? என்ன சார் யூஸ் பண்ணுறது? மலை இலக்கி. சார் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பச்சிளம் குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தாய்ப்பால் தான் குடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த டைமில் அவங்க சாப்பிடக்கூடிய அந்த பாலானது செரிமானம் அடையாது. உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் போகிறது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். அந்த டைமில் அவங்க டாக்டர் கிட்ட கூட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மெக்னீசியம் பால் மட்டும் தான் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக நார்மலாக வந்து மோஷன் போகிற மாதிரி நிலைமை மாறி போயிடும். ஓகேங்களா? அப்போ அந்த மெக்னீசியம் பாலம் என்பது மலை இலக்கியாக பயன்படுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா சார்? அப்போ எக்ஸாமில் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் இதனுடைய பிஹெச் மதிப்பு கூட எக்ஸாமில் கேட்பாங்க சார். இதனுடைய பிஹெச் மதிப்பு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா? 10. ஓகேங்களா? சரி ஓகே, நீங்க கமெண்ட்ல சொல்ல அப்படின்னு பார்த்தா அந்த பிஹெச் முறையை கண்டுபிடிச்சவர் யாரு, அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்ன்றது நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அசிட்டிக் அமிலத்தினுடைய இடப்பெயர்ச்சி செய்ய முடியும் ஹைட்ரஜனுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. சார் என்னடா சார் இது? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எத்தனை வந்து ஹைட்ரஜன் வெளியேற்ற முடியுன்றது முதல்ல பார்க்கலாம்.
CH3COOHன்றது தான் அசிட்டிக் அமிலத்தினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. நம்ம யோசிக்கலாம், என்னடா இது பார்த்தீங்கன்னா 3 இங்கே இருக்குது, இங்கே 1 இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மொத்தம் 4 ஹைட்ரஜன் இருக்குது. என்ன சார் 4 ஹைட்ரஜன் போடலாமாலாம் கிடையாது, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். முதல்ல வந்து இதில் எதுலேருந்து ஃபார்ம் ஆச்சு முதல்ல பாருங்க. CH4, CH4ன்றது மீத்தேன். இந்த மீத்தேனில் ஒரு ஹைட்ரஜன், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்ரஜனை வந்து போய் தான் நம்மளுக்கு COOHன்றதை ஜாயின் பண்ணும். அப்போது இங்கே இடப்பெயர்ச்சி செய்யக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு ஹைட்ரஜன் தான் இடப்பெயர்ச்சி செய்யும். நீங்கள் வந்து பார்த்தா இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதனா ஒரு வினை பெறுவிக்கலாம் பாருங்க. CH3COOH சரிங்களா, ப்ளஸ் சரிங்களா NaOH சரிங்களா. ஒரு அமிலத்தையும் காரத்தையும் நான் வந்து வினைபெறுத்த போகிறேன். சார் என்ன சார் நடக்கும் இங்கே அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா நேராக போயிட்டு இந்த ஹைட்ராக்சைடோட ஜாயின் பண்ணி என்ன சார் உருவாகும், H2O உருவாகும். ஓகேங்களா சார், இது என்ன சார் உருவாகும், CH3COONa சரிங்களா, சோடியம் அசிட்டேட் ஆனது உருவாகும். அப்போது இங்கே இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய லெவலில் இது வந்து ப்ளஸ், இது மைனஸ். அப்போ ரெண்டு கனெக்ட் ஆகும்போது என்ன சார் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா H2O தான் ஃபார்ம் ஆகும். அப்போ இங்கே இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய நிலைமையில பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹைட்ரஜன் இருக்குது, 4 ஹைட்ரஜன் போடக்கூடாது. ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்க. அப்போ ஆன்சருக்கு என்ன சார் வரும், ஏ தான் வரும். ஓகேங்களா, சரி ஓகே சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 கொஸ்டின் நம்ம பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்ட வினாக்களுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் ஆன்சர் கமெண்ட்ல சொல்லணும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கெமிஸ்ட்ரி கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா, பாய்.